கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை எண்ணாகமம் 24:17. ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும். Numbers 24:17. A star will come out of Jacob, a scepter will rise out of Israel என்று நாம் வாசிக்கிறோம். யாக்கோபின் சந்ததியை கர்த்தர் தெரிந்து கொண்டு அதிலிருந்து ஒரு இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று கூறப்படுகின்ற வார்த்தைக்கிணங்க இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒளியாகிய நட்சத்திரமாக, the morning star என்று சொல்லப்படுகின்ற நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்து பிறந்தார். இந்த நட்சத்திரம் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும் என்று யாக்கோபு இஸ்ரவேலாக பெயர் மாற்றப்பட்டவர். இந்த இஸ்ரவேல் வம்சம், அந்த இஸ்ரவேலிலே இருந்து எழும்புகிற செங்கோல் ஒரு அதிகாரம். அவர் அரசராக, நீதி செய்கிறவராக அவர் வந்தார். அவர் கரத்தில் ஆளுகை உண்டு. எல்லாவற்றின் மேலும் அதிகாரம் படைத்தவர். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பிறப்பிலே அவர் உதிக்கின்ற ஒரு நட்சத்திரமாக, எழும்புகின்ற ஒரு செங்கோலாக, ஆளுகை செய்கிறவராக, அதிகாரம் படைத்தவராக, வெளிச்சத்தை கொண்டு வருகிறவராக, பாவ இருளை நீக்குகிறவராக வந்தார் என்பதை நாம் கவனிக்கிறோம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.